கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1680 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 41ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள். தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாய் இருங்கள், ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள். ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொள்ளுகிறார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பன் இயேசு என்று நீ நம்புகிற பொழுது உன் பலன் புதிதாகிவிடும். பலன் இழந்து காணப்படுகிற ஜனங்களுக்கு புதிய பலனை ஆண்டவர் தருகிறார். நீங்கள் வேதத்திலே ஏசாயா 42ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே புதிதான காரியங்கள் தோன்றப் போகிறது, புதிதான உதவிகள் கிடைக்கப் போகிறது. இன்னும் அவைகள் தோன்றவில்லை, எங்கிருந்து வரும் என்று உங்களுக்கு தெரியாது. புதிதான காரியங்கள் தோன்றுவதற்கு முன்னாடியே தேவன் உங்களுக்கு அறிவிக்கிறார். ஒரு புதிய பலன், ஒரு புதிய வளர்ச்சி, ஹல்லேலூயா, புதிய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் நீங்கள் மாறப்போகிறீர்கள். புதிய ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில மங்கி போயிருந்த விளக்கு எரிய போகிறது. ஹல்லேலூயா, glory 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 glory. மகனே, உன் தொழில் மங்கி போயிருந்தது. சகோதரனே, உன் வியாபாரம் மங்கி போயிருந்தது. சகோதரியே, உன் குடும்ப வாழ்க்கை மங்கி போயிருந்தது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. ஒரு புதிய பலன் உன் வாழ்க்கையிலே, உன் தொழிலிலே வரப்போகிறது. புதிய வளர்ச்சி உன் வியாபாரத்திலே, புதிய வளர்ச்சி உன் தொழிலிலே, புதிய வளர்ச்சி உன் குடும்பத்திலே தேவன் தரப்போகிறார். புதிதாக்கி கொள்ளப் போகிறாய். புதிய காரியங்களை தேவன் உன் வாழ்க்கையில வைக்கப் போகிறாய். பெரிய பெரிய காரியங்கள் நடப்பதற்கு முன்பதாக, தோன்றுவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி உன்னை தேடி வருகிறது.
அது இன்னும் தோன்றவில்லை, அது இன்னும் உன் சிந்தனையில் கூட உதிக்கவில்லை. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளைக்கு புதிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி, என் மகனுக்கு புதிய தொழில் தர வேண்டும் என்று சொல்லி, என் மகளுக்கு புதிய வியாபாரம் தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அதே ஆண்டவர் ஹல்லேலூயா இன்றைக்கும் கூட, இன்றைக்கும் கூட, அன்றைக்கு புதிய பலனை தந்த ஆண்டவர் இன்றைக்கும் புதிய பலனை உனக்கு தரப்போகிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, புதிய பலனை தருவேன் என்று சொல்லி இருக்கிறேன். தொழிலிலே, வியாபாரத்திலே, கடையிலே, பிள்ளைகள் வளர்ச்சியிலே, சரீரத்திலே, எல்லாவற்றிலும் ஒரு புதிய மாற்றத்தை, புதிய காரியத்தை நீர் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்மை நம்பின பிள்ளைகளுக்கு புதிய புதிய காரியங்கள் நடக்கப் போவதற்காய் ஸ்தோத்திரம். புதிய காரியங்களை நீர் தந்து விட்டதற்காய் நன்றி. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு யார் யார் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களை தேடி தேவனுடைய பலன், பலன் தரும் தேவன் அவர்களை தேடி வந்து ஒரு புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்க போகிறீர். நன்றி அப்பா. இயேசுவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.